Hello everyone, welcome to our channel.
Malaipadukadam என்னும் பத்துப்பாட்டு இலக்கியத்தின் பாட்டுடை தலைவன் யார்? நன்னன் சேய் நன்னன். குறுந்தொகை பாடல்களை தொகுத்தவர் யார்? பூரிகோ. நற்றிணை பாடல்களை எழுதிய புலவர் எண்ணிக்கை என்ன? நூற்றி எழுபத்தி ஐந்து. பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். அன்பு எனப்படுவது தன் கிளை செறாமை என்று உரைப்ப உரைப்பது எது? கலித்தொகை. முல்லை திணைக்குரிய பண் எது? சதாரி பண். அகப்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? அகநானூறு. ஒற்றைப்படை எண் கொண்ட அகநானூறு பாடல்களின் திணை என்ன? பாலை. ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல் என்று கூறும் இலக்கியம் எது? கலித்தொகை. உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என உரைக்கும் இலக்கியம் எது? புறநானூறு.